வணக்கம், thalaannanyoutubechannel. Alagappa university distance எஜுகேஷனில் படிச்சிருக்க மாணவர்களுக்காக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த தடவை வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து பப்ளிக் வீடியோ போடல. இதை வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கர்களுக்காக கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்மகிட்ட வந்து எந்த கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் மாணாக்கர் சொல்கிறேன். அந்த மாணாக்கர்கள் மட்டும், அந்த பாடம் படிக்கக்கூடியவங்க மட்டும் நீங்கள் ஜிபே பண்ண போதும். மற்ற மாணாக்கர்கள் பண்ண வேண்டாம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு BA தமிழில் கம்ப்ளீட்டாக 4 பேப்பரும் நம்மகிட்ட இருக்குது. அதாவது 11A தமிழ்னு இருக்கக்கூடிய பொது தமிழ், காமன் இங்கிலீஷ், யூஜி படிக்கக்கூடிய ஃபஸ்ட் செமஸ்டர் படிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே பேப்பர் தான். அடுத்து 12 காமன் இங்கிலீஷ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 13 137 13 இக்கால இலக்கியம், அது வந்து அதுவும் இருக்குது கொஸ்டின். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 137 14 தமிழக வரலாறு, BA தமிழுக்குள்ளே 4 பாடம் இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜுக்கு பதிலாக வந்து 12Bன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்னு ஒரு இங்கிலீஷ் பேப்பர் இருக்குது. அந்த பேப்பர் தான் மாணவர்கள் எல்லாருமே படிக்கிறது கஷ்டப்படுறீங்க. அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் பேப்பருக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் நம்மகிட்ட இருக்குது. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மார்க்கும் 5 மார்க் மட்டும் தான் நான் தொகுத்து வழங்கியிருப்பேன். 2 மார்க் இருக்காது. சார் 2 மார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 மார்க் எதுலேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி அந்த 5 மார்க் 10 மார்க்காகவே எடுத்திருப்பேன். அதை 2 மார்க்லையும் கேட்கலாம், 5 மார்க்லையும் கேட்கலாம், 10 மார்க் கேட்கலாம். இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய நாம கொடுத்துருக்க இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ஆர்டரில் எதில் வேணாலும் வரலாம். அப்படி தான் நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துருப்போம். இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் பேப்பர் தான் மொத்தத்தில் இருக்குது. இதை தவிர்த்து வேறு கொஸ்டின் பேப்பர் நம்ம இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த மீதி உள்ள கொஸ்டின் பேப்பர் வந்து மாணவர்கள் கேட்டால் தான் ரெடி பண்ண முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிகாம் பிபிஎல்லாம் கேட்குறீங்க. அதாவது ஒரு அதை கொஸ்டின் சிரமப்பட்டு ரெடி பண்ணால் ஒரு 2 பேர் 3 பேருக்கு பயன்பட்டால் பரவாயில்ல, ஒரே ஒரு ஆளுக்காக கொஸ்டின் ரெடி பண்ண முடியாது. அப்படி ஒரே ஒரு நபர் உங்களுக்கு கொஸ்டின் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய புக்கை PDF நீங்கள் அனுப்பிட்டு அது வந்து 119 ரூபா, ஒரு பாடத்துக்கு 119 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு மட்டும் ஒரு PDF வந்து நாங்கள் ரெடி பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்ப முடியும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஏற்கனவே சொன்ன அந்த 5 சப்ஜெக்ட்டுக்குள்ள மாணவர்கள்லாம் வெறும் 39 ரூபா ஜிபே பண்ணால் போதும். அந்த மாணவர்கள்லாம் கொஸ்டின் பேப்பர் PDF அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் வந்து நிறைய மாணவர்கள் வந்து கேட்டு வாங்கியிருக்கீங்க. அந்த மாணவர்கள் எல்லாத்துக்குமே கொஸ்டின் போயிருச்சு. ஒருவேளை யாருக்கா கொஸ்டின் கிடைக்காம இருந்தால் உடனே நீங்கள் வந்து ஒன்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9486205331க்கு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் அனுப்பின அந்த அமௌண்ட்டுக்கு உடனே உங்களுக்கு கொஸ்டின் வந்து PDF படியில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னும் என்ன சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தெரிவித்தாலே போதும், அல்லது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு தேவையானதை. ஆனால் அதுக்கு உங்களுக்கு மட்டும் அந்த கொஸ்டினை ரெடி பண்ணால் 119 ரூபா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெடி பண்ணி உங்களால் கொடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு மாணவர்களுக்கு என்னென்ன உதவிலாம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் மற்றபடி கொஸ்டினுக்கு மட்டும் தான் நம்ம பேமெண்ட்டை தவிர மற்றபடி வந்து மாணவர்கள்ட்ட வேறு எதுக்கும் பேமெண்ட் கிடையாது. உங்களுக்கு தேவையான அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லாம் வரிசையாக உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டே தான் இருக்கும். ஃப்ரீ செமினார் கிளாஸ் போயிட்டு இருக்குது. அதுக்காக நீங்கள் ஃப்ரீ செமினார் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ வாட்ஸ்அப் சேனல் குரூப் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃப்ரீ தான். அந்த இதுக்காக மாணவர்கள் இதிலெல்லாம் ஃப்ரீயாக சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடனே கிடைக்கும். இதே மாதிரி மாணவருடைய எஜுகேஷனுக்காக நம்மளோட thalaannan YouTube சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.